THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. சென்னை மாநகராட்சி மாதவரம் மண்டலத்திற்கு உட்பட்ட வார்டு இருபத்தி எட்டில் வார்டு அளவிலான சிறப்பு கூட்டம் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் தலைமையில் நடைபெற்றது. சென்னை மாநகராட்சி மண்டலம் சார்பில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அடிப்படை சேவைகளை மேம்படுத்திட வார்டு கவுன்சிலர்கள் தலைமையில் பொதுமக்கள் பங்கேற்புடன் வார்டு அளவிலான சிறப்பு கூட்டங்களை நடத்துவதற்கு தமிழக அரசு உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மாதவரம் மண்டலம் இருபத்தி எட்டு அடிப்படை சேவைகள் குறித்து பொதுமக்களிடம் ஆலோசிக்க வார்டு அளவிலான சிறப்பு கூட்டம் இருபத்தி எட்டாவது வார்டில் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் தலைமையில் மாமன்ற உறுப்பினர் கனிமொழி சுரேஷ் முன்னிலையில் மாதவரம் மண்டலம் மூன்று உட்பட்ட அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தாங்கள் பகுதியில் உள்ள பல்வேறு குறைகளை முன்வைத்து உடனடியாக இதனை சீர் செய்து தருமாறு கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து பேசிய மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் அரசு அதிகாரிகளிடம் மக்களின் குறைகளை ஓரிரு நாட்களில் உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மண்டல குழு தலைவர் நந்தகோபால், இருபத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கனிமொழி சுரேஷ், மாவட்ட கழக துணை செயலாளர் ராமகிருஷ்ணன், வட்டக்கழக துணை செயலாளர் செங்குட்டுவன், வட்ட பிரதிநிதி சசிகுமார் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.